வணக்கம், என் பேர் Srinivasan. நான் கடலூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். இந்த கடலூர் மாவட்டத்துக்கு ரெண்டு எம்பி இருக்கிறாங்க. ஒரு எம்பியானது நம்முடைய காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் திருவாளர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய புதல்வன் திருவாளர் விஸ்வ பிரசாத் அவர்கள் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் இன்னொரு எம்பியானவர் சிதம்பரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சிகளின் தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன், மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சிறந்த பேச்சாளர், சிறந்த தலைவர். அவரும் நம்ம கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம் தொகுதியில் இருக்கிறார். இந்த ரெண்டு எம்பிகள் இல்லை, விஷ்ணு பிரசாத் இப்போ தான் வந்தார். ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலையும் நம்மளுடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இருந்தாங்க. அந்த ஐந்து ஆண்டுகள் முடிந்து திருப்பி மீண்டும் அவர்கள் இந்த ஐந்து ஆண்டுகள் திருப்பி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க சிதம்பரம் தொகுதி மக்களால். இந்த தொகுதி மக்களுக்கு உண்டான பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப ஏன் தயங்குகிறார்கள் என்பது இன்னும் தெரியவில்லை. இந்த நெய்வேலியில் முக்கிய நெய் இந்த மாவட்டத்தின் முக்கிய பிரச்சனையாக நெய்வேலி என்எல்சி ஐடிஐ அப்ரெண்டிஸ் பயிற்சி முடித்து இருபத்தி நாலு ஆண்டுகளாக பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் இன்று வரை எந்த ஒரு வேலைவாய்ப்பும் யாருக்கும் வழங்கப்படவில்லை. இந்த வேலைவாய்ப்புக்காக அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பலமுறை சந்தித்தும் நேரிலும் மனு கொடுத்துள்ளோம். ஆனால் அவரும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறாரா அல்லது முயற்சி செய்கிறாரா என்பது தெரியவில்லை. இந்த மாவட்டத்தின் மக்கள் நலன் கருதி ஒரு கட்சி தலைவரான சிறந்த தலைவராக இருப்பவர்கள் இந்த அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களின் பிரச்சனையை பற்றி நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கோ இதை பற்றி அந்த மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தி வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதற்கு போராடுவதற்கு ஏன் இவர்களெல்லாம் முன்வரவில்லை என்பது தெரியவில்லை. இனி வருங்காலங்களில் சாதி மத பேதமின்றி பாடுபடும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த என்எல்சி அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்ததில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் பயிற்சி முடித்தார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் அதில் பயிற்சி முடித்து வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். அந்த மா அந்த மக்களுக்கும் இது இழிவுபடுத்துவது போல் தெரிகிறது. அதனால் இந்த பதிவை கேட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தகுந்த நடவடிக்கை எடுத்து கடலூர் மாவட்டத்தில் உள்ள என்எல்சி நிறுவனத்திடம் பேசி, அதேபோல் நாடாளுமன்றத்திலும் குரல் எழுப்பி கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஆண்டுகளாக வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதை உறுதி செய்து இதற்கு நல்ல தீர்வு காணும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.